மாங்காய் பானகம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மாங்காவை சின்ன சின்ன பீஸுகளாக வெட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் வெல்லம், சின்ன துண்டு இஞ்சி. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மாம்பழத்தை சேர்த்துக்கலாம். அதோட இஞ்சி, வெல்லம், ஒரு பிஞ்சு கல் உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்ச பழக்கலவையில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கணும். மாம்பழ பழக்கலவையை இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். மாங்காய் பானகம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் ஐஸ் க்யூபை சேர்த்துக்கலாம். சுவையான மாங்காய் பானகம் ரெடி ஆயிடுச்சு. இதுபோல் நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.